ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக நம்ம ஒரு chicken soup தான் பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படின்னு சுவை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா சிக்கனை நல்லா கழுவி சும்மா உப்பு போட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டேன். ஏன்னா அந்த சாஃப்ட்னஸ்க்காக உங்களுக்கு. இப்போ அந்த சிக்கனை துண்டு துண்டாகவும் அரைஞ்சிக்கலாம், நீங்கள் இப்படியும் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு கடாயிலையும் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம், இல்லை குக்கரில் ஒரு விசில் வச்சிடலாம். நான் இப்போ குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு அதை நம்ம பிச்சு தான் வைக்க போகிறோம். அந்த தண்ணி வந்து நமக்கு சூப்புக்கு தேவைப்படாதனால இந்த ஒரு டம்ளர் ஃபுல்லாகவே ஊற்றுங்கன்னா நமக்கு சிக்கனில் தண்ணி வரும். இருந்தாலும் நமக்கு சூப்புக்கு தேவை இருக்கனால இதை அப்படியே ஊற்றிடலாம். உங்களுக்கு நல்லா கழுவிட்டு தான் எல்லாம் நல்லா உப்பு போட்டு வச்சுருக்கேன். நல்லா கால் கிலோ உங்களுக்கு சிக்கன் நல்லா எலும்புலாம் இருக்கக்கூடாது, வெறும் சப்ளி ச பீஸாக நல்லா சதையாக வாங்கியிருக்கேன். இதை அப்படியே சும்மா ஒரு டம்ளர் ஊற்றுறேன். ஏன்னா இதில் தான் நம்ம சூப் செய்ய போகிறோம். வச்சு ஒரே ஒரு விசில் உங்களுக்கு. நீங்கள் ஏன் வைக்கிறாலும் வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வேகட்டும். அதுக்குள்ளே அதுக்கு என்னென்ன தேவைகள்னு பார்த்துடலாம். வெங்காயத்தாள் நல்லா ஒரு கை அளவு ஃபுல்லாக உங்களுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தாள் உடம்புக்கும் நல்லது, உங்களுக்கு சுவையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயத்தாள் ஒரு கை ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி சின்ன சிறிதளவு சும்மா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன் சூப்புக்கு. பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக எவ்வளோத்துக்கு அவ்வளோ எல்லாமே நைஸாக அரியணுமோ அவ்வளோ நைஸு. அப்புறம் பீன்ஸ் ஒரு பீன்ஸு சூப்பராக அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள் இந்த அளவுக்கு. அடுத்தது கேரட்டு, அதே ஒரு கால் கேரட்டு போல். ஏன்னா நீங்கள் நிறைய கேரட்லாம் சாப்பிட்றீங்கன்னா போட்டுருங்க. நான் இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் டேஸ்ட் இருக்காக தான் போடுறேன். சின்ன வெங்காயம் சும்மா ஒரு நாலு சின்ன வெங்காயம். அப்புறம் கோஸு இவ்வளோண்டு. நான் இப்போ ஒரு நாலு பேருக்கு தக்க தான் சொல்கிறேன். நீங்கள் நிறையா பேர் இருக்கும்போது நிறையா கொஞ்சம் காய்கறி எல்லாமே சேர்த்துங்க. அப்புறம் பூண்டு நல்லா ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டை நல்லா இப்படி நைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. கொத்தமல்லி லாஸ்ட்டில். அப்புறம் வினிகர் ஊற்றணும். நான் வினிகர் பற்றி லெமன், வினிகர் இல்லை லெமன் ஏதோ ஒன்று நம்ம ஊற்றிக்கலாம். அப்புறம் ஒரு முட்டை கண்டிப்பாக அதுக்கு தேவை. அதனால் அந்த முட்டையும் எடுத்து வச்சுட்டேன் உங்களுக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இப்படி இதை பாருங்கள், வெங்காயத்தாலும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதுமாதிரி நமக்கு பீன்ஸும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அந்த காய்கறி டேஸ்ட். கேரட்டு பாருங்கள், இதெல்லாம் நமக்கு இதுங்க ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பீன்ஸ். அப்படி வச்சாலே உடஞ்சிரும் உங்களுக்கு. இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். எல்லா காய்கறியுமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி எல்லாம் செய்ய எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்து. அப்புறம் அதுக்கு என்னென்ன தேவைகளும் பார்த்துலாம். சில்லி இது சில்லி இது வந்து ஒரு ஸ்பூன் வேணும். சில்லி என்கிட்ட இல்லை அந்த லிக்விட்டாக. அதனால் காஷ்மீர் மிளகாவை நல்லா ஊற வச்சுட்டேன். அஞ்சு மிளகாவும் நல்லா நைட்டே ஊற வச்சுருங்க. இல்லைன்னா வெந்நீரில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அரைச்சா இந்த இப்படி வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். அதை எடுத்து வச்சுப்போம். நமக்கு தேவைக்கு மட்டும் ஊற்றிட்டு மீதி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக மிக்சி அரைப்படாதுல்ல, அதுக்காக நேச்சுரலாக ஒரு நாலஞ்சு காஷ்மீர் மிளகா இந்த இப்படி இருக்கும் கலர். காஷ்மீர் மிளகா ஊற ஊற வச்சு அரைச்சா நல்லா இப்படி வரும் கலர். அடுத்தது மிளகு சீரகத்தூள் மெயினாக அதுக்கு இப்போ இதுதான். ஏன்னா நமக்கு அந்த சளி தொந்தரவுலாம் இருக்காது உங்களுக்கு. சூப் மெயினாக அதுக்கு தான் குடிப்போம். அதனால் இது. அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடணும் லாஸ்ட்டில் அந்த சுவைக்காக. அந்த சுகர் சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சோயா சாஸு நமக்கு தேவையான ஊற்றுக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் சோயா சாஸும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் திக்னஸ்க்காக சோள மாவை கொஞ்சம் தண்ணியில் ஒரு ரெண்டு ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலந்துட்டு அப்படியே லாஸ்ட்டில் ஊற்றணும் இறக்கத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் முன்னாடி. அதுக்காக சோள மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கடலை மாவுன்னு நினச்சிடாதீங்க, சோள மாவு. ஏன்னா நம்ம கடலை மாவு அரைக்கிறதுலேயே அரைச்சாங்க, வீட்டிலே தான் அரைச்சி வச்சுருப்போம், பாக்கெட் வாங்க மாட்டோம், கடை பாக்கெட்டு எதுவுமே கிடையாது. அப்புறம் உப்பு சுவைக்கேற்ப உப்பு. இப்போ அதுக்குள்ளே நமக்கு சிக்கனும் வெந்துடும். அதுக்கப்புறம் இதை ஒன்று ஒன்றா பார்த்துருவோம் நம்ம. இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது விருப்பமோ அது சும்மா இதெல்லாம் லைட்டாக வதக்கிறதுக்காக, உங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ஸ்பூன் தான். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இது கடையில் நூற்றம்பது ரூபா கொடுத்து சூப்பு வாங்குவோம் நம்ம. அதனால் நமக்கு அது ஒரு கப்பு குடிச்சோன்னா திருப்பி ஆசையாக இருந்தால் கூட குடிக்க முடியாது. வீ நம்மளே செஞ்சால் சூப்பராக எவ்வளோ நேரம் செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம கெஸ்ட்டு வந்தால் கூட ஃபஸ்ட்டு சூப் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்காக தான் போட்டிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஒரு விசில் வரப்போகுது, ஆஃப் பண்ணிடுவோம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். விசில் போகிறதுக்குள்ளே ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். ஒரு கடாயும் வச்சுருவோம். நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் நெய் கூட ஊற்றிக்கோங்க ஒரு ஸ்பூன். நான் எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன், சாதா எண்ணெய் தான் உங்களுக்கு. ஒரே ஒரு ஸ்பூன் தான் சும்மா, அவ்வளோதான். இப்போ எண்ணெய் ஒரே ஒரு இது ஊற்றியாச்சு, ஒரு ஸ்பூன் தான். அதில் சும்மா இப்படி போடுவோம். நான் கம்மியாக தான் ஊற்றணும். நல்லா வதங்கணும் உங்களுக்கு. ஆ அப்புறம் இந்த பச்சை மிளகாவும் இஞ்சி இதெல்லாம் தான் மெயின். ஃபஸ்ட்டு நல்லா வதங்கணும். பத்தே நிமிஷத்தில் ரெடியாகும். சுவை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஐயோ அப்பா நூற்றம்பது நூற்றி எழுபத்தஞ்சு தான் யோசிப்பேன் வாங்குறதுக்கு. இல்லைன்னா நான் எனக்கெலாம் அவ்வளோ உயிர் இது. கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம பீன்ஸு பீன்ஸ்லாம் நமக்கு இந்த சிக்கனுக்கு போடணும்னு அவசியம் இல்லை. போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வேற ஒன்றும் இல்லை, அதுக்காக தான். நீங்கள் வினிகர்னா வினிகர் ஊற்றிக்கங்க. நான் லெமன் வினிகருக்கு பதில் ஒரு சொட்டு. ஸ்டவ்வை குறைச்சி வச்சுப்போம். இப்போ அந்த சிக்கன் தண்ணியை தான் இதில் ஊற்ற போகிறோம். லைட்டாக தான் அப்படியே வதங்கட்டும். முட்டையை வந்து நல்லா ஒரு கிணத்துல ஊற்றி அடித்து வச்சுக்கணும் ரெடியாக நம்ம. அதையும் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
சும்மா ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். லெமன் ஒரு சிட்டிகை ஊற்றிக்கணும், அவ்வளோதான். ஒரு ஸ்ப்ரிங் ஆனியன் லாஸ்ட்டில் போடணும், வெங்காயத்தாள் லாஸ்ட்டில், அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன், இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த சிக்கனை எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த பாருங்க, திறந்தாச்சு. சிக்கன் எல்லாம் வெந்துருச்சு சூப்பராக. இந்த தண்ணியை அப்படியே இதில் ஊற்றிடுவோம், அவ்வளோதான். கீழே விழாமல் பார்த்து, பிகினர்ஸ் பிள்ளைங்கன்னா கண்டிப்பாக கீழே விழுந்துடும். அதை இப்படி பிடிச்சிக்கிட்டு செய்யுங்க. இப்போ நம்ம சிக்கன் கொஞ்சம் ஆறினோடனே பிச்சு வச்சுப்போம் நல்லா தூளாக. ஸ்டவ் பற்ற வைக்கவே இல்லை, ஆனால் நல்லா கொதிக்குது பாருங்க, அந்த சூடு இருக்கும். சிக்கன் ஆறத்துக்குள்ள நம்ம அந்த முட்டையும் உடச்சி ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்போம். அதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுடலாம் சுவைக்கு. நம்ம இன்னும் சூப்லேயும் உப்பு போடலை. இதை நல்லா அப்படி அரிச்சு வச்சுப்போம். ரெண்டு நிமிஷம் நல்லா பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுருவோம் அந்த சுவைக்காக. அவ்வளோதான், இப்படி அடித்து வச்சுருவோம். அடுத்தது சோள மாவுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருவோம். இதெல்லாம் சிக்கன் ஆறத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். சோள மாவு அந்த திக்னஸ்க்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இவ்வளோ தான், இவ்வளோ போதும். இதெல்லாம் ரெடியாக வச்சுட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு நமக்கு சூப்பராக பத்து நிமிஷத்தில் ஆகிடும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சுன்னா கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் வெந்துருட்டோம் லைட்டாக. பொடிசாக அரிஞ்சினால அரிஞ்சிருக்காலும் டக்குன்னு வெந்துடும். இப்போ சூப்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதுக்கு தேவையான சூப்புக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். அதுக்குள்ளே நம்ம சிக்கனையும் அந்த நல்லா வெந்துருச்சு. இப்படி நல்லா கையில் பிச்சு வச்சுருங்க. உங்களுக்கு ரொம்ப பொடிசாக வேணால் மிக்சியில் ஓட்டிக்கங்க. ஆனால் நமக்கு வந்து ரெஸ்டாரண்ட்ஸில் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் அதே மாதிரியே போட்டுருங்க. அப்போ தான் அந்த சுவை. ஒரு ஒன் ஹவர் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருங்க, நல்லா உங்களுக்கு சாஃப்டாகிடும் சிக்கனில் கழுவிட்டு. அவ்வளோ. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த சிக்கனையும் இதில் போட்டுருவோம். ஏன்னா ரெண்டு நிமிஷம் வேகணும். சிக்கனை போட்டுருவோம். ஏன்னா அது அதோடு கலந்து உங்களுக்கு டேஸ்ட் வரணும்ல. நமக்கு இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி வேணால் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு தண்ணி பத்தாதெல்லாம் ஊற்றிக்கலாம் கொஞ்சம், ஒரு அரை கப்பு. ஏன்னா நமக்கு சூப்புக்கு தக்கதாக உங்களுக்கு தண்ணியாக தான் இருக்கும் சூப்பு. இந்த நான் ஒரு இன்னும் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிட்டேன் உங்களுக்கு. அது கொதிக்கட்டும் நல்லா.
உப்பு டேஸ்ட்டு பார்த்துருங்க இப்போவே. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம இந்த பச்சை மிளகாய் இது கா இது காஷ்மீரி மிளகாய் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம், அதை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். ஏன்னா காஷ்மீர் மிளகாய் காரம் இருக்காது, உங்களுக்கு காஞ்ச மிளகாய் தான் காரம் இருக்கும், அதுக்காக சொல்லிட்டேன். ஏன்னா சில் இது வந்து பேஸ்ட்டாகவே விற்கிதான் காஞ்ச மிளகாய். இது நம்ம அது கடை இது வாங்க மாட்டோம், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அது நமக்கு பிடிக்காது, அதனால் இது ஓகேவா. அடுத்தது மிளகுத்தூள். மிளகு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ, கணக்கு கிடையாது. ஏன்னா மிளகு தான் அதோடைய சுவையை தூக்கி கொடுக்கறது உங்களுக்கு. அப்படியே கொதிக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக. இப்போ நம்ம இந்த சுகரையும் போட்டுருவோம். சுகர் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ சூப்பராக நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சோயா சாஸையும் ஊற்றிடுவோம். சும்மா ஒரு ஸ்பூன் எல்லாமே உங்களுக்கு அந்த அளவுக்கு தக்கதான் கிண்டிட்டு நம்ம இந்த சோளமாக இந்த சோள சோளத்தை கரைச்சி வச்சுருக்கலாம், அதையும் எல்லாம் ஸ்லோவில் தான் இருக்குது. ஏன்னா அது கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும் உங்களுக்கு. அப்படியே சூப்பர். ஒரு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன ஸ்ப்ரிங் ஆனியனும் போடல, கொத்தமல்லியும் போடல, அது லாஸ்ட்டு உங்களுக்கு. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ தான் இப்போ தான் கிளைமேக்ஸே உங்களுக்கு சூப்பராக. இப்போ முட்டையை நல்லா அடிச்சுக்குங்க. அடிச்சுட்டு இந்த இப்படி கொதிக்கிறதுல இப்படி மூடி உள்ளே வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி மூடி வச்சுருங்க. ஸ்லோவில் தான் இருக்குது. இப்போ பார்ப்போமா? அப்பா சூப்பராக இருக்குல்ல பார்த்தீங்களா? சூப் ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. இதுதான் நம்ம ஹோட்டலுடைய ரெஸ்டாரண்ட் ஸ்டைல். இப்போ நம்ம அந்த ஸ்ப்ரிங் ஆனியனை லாஸ்ட்டில் போட்டுடணும். ஏன்னா அது ரெண்டு நிமிஷம் தான் உங்களுக்கு சூடில் போட்டு ஒரு கிண்டு போட்டு இறக்கி சுவை டேஸ்ட் பார்த்துட வேண்டியதான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹோட்டலில் வாங்குற மாதிரியே இருக்கா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணணும், பிள்ளைங்க வீட்டில் செஞ்சு பார்க்கணும். லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்து குடிச்சிருவோம். ஹெல்த்தியாக கிடைக்கிது பாருங்கள். வீட்டில் ஒரு கெமிக்கலும் கிடையாது. மெயின் அதுதான் என்னுடைய சமையலில் உங்களுக்கு. அந்த மாதிரி டேஸ்ட் பார்த்துருவோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி டேஸ்ட் பார்த்துருவோம். நம்முடைய சூப்பு பத்தே நிமிஷத்தில் எவ்வளோ அழகாக ரெடி ஆச்சு. எத்தனை கப்பு வந்திருக்கு பாருங்கள், நல்லா பெரிய கப்பில். இதுதான் நமக்கு ஒன் ஃபிஃப்டி கொடுப்பாங்க. கண்டிப்பாக நூற்றம்பது ரூபா குறையாமல் கிடையாது சூப்பு. நம்ம ஹெல்த்தியாக மிஞ்சி போனால் நமக்கு ஐம்பது ரூபா கூட செலவு கிடையாதுங்க. எல்லாம் வீட்டில் இருக்க பொருள் தான் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இங்கே பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. நான் இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறேன். அவ்வளோ சூப்பராக ஹோட்டல் தோத்துச்சிங்க. ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸோட சூப்பராக இருக்குது நம்மது. சுவையும் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வீட்டில் நீங்கள் ஹெல்த்தியாக அது மாதிரி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே நம்ம தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ சுவையை பார்த்துருவோம்.
ஆ செம்ம டேஸ்ட்டுங்க, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அவ்வளோ சூப்பராக அற்புதமாக இருக்குங்க. எல்லாருமே சரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே ல ஹைப்பும் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாரி ரசித்து ருசித்து சாப்பிடணும் தான் கண்டிப்பாக இதை போடுறேன். Okay, bye.